அட்சய திருதியையானது ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாத வளர்பிறையில் வரும் திருதியை திதியில் கொண்டாடப்படுகிறது. 2024ஆம் ஆண்டில் மே 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. அன்று காலை 6:33 மணி துவங்கி மே 11ஆம் தேதி காலை 4:56 மணி வரை திருதியை திதி உள்ளது. மகாலட்சுமிக்கு மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் இந்த ஆண்டு அக்ஷய திருதியை வருவதால் இது கூடுதல் சிறப்புடையதாகவும் அதிக முக்கியத்துவம் வாய்ந்த நாளாகவும் கருதப்படுகிறது. இந்த ஆண்டு அட்சய திருதியை அன்று அபுஜ முகூர்த்தமும் இணைந்து வருகிறது. அன்றைய தினம் நாள் முழுவதும் அபுஜ முகூர்த்தம் உள்ளது. அபூஜ முகூர்த்தத்தில் எந்த காரியத்தை துவங்கினாலும் அது வெற்றியடையும் என்பது நம்பிக்கை. அதனால்தான் இந்த நாளில் thangam வாங்குவது மிகவும் மங்களகரமானதாக சொல்லப்படுகிறது. சமஸ்கிருதத்தில் அக்ஷயா என்றால் எல்லையற்ற அல்லது நிலையான என்பதை குறிக்கிறது. எல்லையில்லாத அதிர்ஷ்டம், செல்வ செழிப்பு ஆகியவற்றை தரக்கூடிய நாள் என்பது இதற்கு அர்த்தம். புதிய தொழில் துவங்குவது, புதிய வேலையில் சேர்வது, புது வீடு குடிபோவது போன்றவை இந்த நாளில் செய்வது சிறப்பானதாகும். இது வாழ்வில் முன்னேற்றத்தை பெறுவதற்கான ஒரு நாளாக கருதப்படுகிறது. மும்மூர்த்திகளில் காக்கும் கடவுளான திருமாலுக்குரிய நாளாக அக்ஷய திருதியை நாளை இந்து புராணங்கள் சொல்கின்றன. திரேதாயுகம் துவங்கியது இந்த நாளில்தான் என சொல்லப்படுகிறது. பல மங்கள நிகழ்வுகள் நடைபெற்ற நாள் என்பதால் இந்த நாளில் தங்களின் வாழ்விலும் மங்களங்கள் நிறைய வேண்டும் என மக்கள் thangam வெள்ளி வாங்குவதற்கான நாளாக இந்த நாளை கருதுகிறார்கள். திருதியை திதியில் என்ன செய்தாலும் அது பெருகிக்கொண்டே போகும் என்பது ஐதீகம். அதனால்தான் thangam அதிகமாக சேர வேண்டும் என்பதற்காக இந்த நாளில் மக்கள் தங்கத்தை வாங்குவதை வழக்கமாக வைத்துள்ளனர். அதோடு thangam மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகிறது. அக்ஷய திருதியை அன்று அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை உடுத்தி வீட்டின் பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். பிறகு மகாலட்சுமியையும் பெருமாளையும் வழிபட வேண்டும். அவர்களுக்கு உரிய மந்திரங்களை சொல்லி பூஜை செய்ய வேண்டும். அன்றைய தினம் மகாலட்சுமிக்கு நெய்வேத்தியமாக பால் பாயாசம் செய்து படைப்பது மிகவும் விசேஷமானதாகும். முடியாதவர்கள் எளிமையாக பால் மட்டும் காய்ச்சி வைத்தும் வழிபடலாம். மகாலட்சுமி தவம் செய்து திருமாலின் திருமார்பில் நிரந்தரமாக இடம் பிடித்ததும் இந்த அட்சய திருதியை நாளில்தான். குபேரன் செல்வத்திற்கு அதிபதியாக மகாலட்சுமியிடம் இருந்து வரம் பெற்றதும், பிச்சாடனராக வந்த சிவபெருமான் தனது பசி பிணி தீர அன்னபூரணியிடம் தனது யாசக பாத்திரம் நிரம்ப பெற்றதும், இதே அட்சய திருதியை நாளில்தான். வட மாநிலங்களில் அட்சய திருதியை நாளில்தான் விநாயகரையும் மகாலட்சுமியையும் வணங்கி புது கணக்கினை துவங்குவார்கள். மகாலட்சுமியின் அருளை அனைவரும் பெற வேண்டும் என்பதே அட்சய திருதியை தினத்தின் நோக்கமாகும். இப்படி எண்ணற்ற சிறப்புகளையும் பெருமைகளையும் கொண்ட தினம் அட்சய திருதியை என்பதால் தான் இந்த நாளை தவறவிடாமல் பூஜை செய்து வழிபட வேண்டும் என்கிறார்கள். இந்த நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதும் பல மடங்கு புண்ணிய பலனை தரும். யாசகம் கேட்டு வந்த ஆதிசங்கரருக்கு கொடுப்பதற்கு கூட எதுவும் இல்லையே என வருந்திய ஏழை தாய் தேடி பிடித்து வீட்டில் அழுகும் நிலையில் இருந்த நெல்லிக்கனியை கொண்டு வந்து கொடுத்தார். கொடுப்பதற்கு எதுவும் இல்லாத நிலையிலும் தானம் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட அந்த தாயின் கருணையை நினைத்து வருந்திய ஆதிசங்கரர் மகாலட்சுமி தேவியை நினைத்து மனமுருகி கனகதாரா ஸ்தோத்திரம் பாடியதும் அந்த வீட்டின் மீது தங்க நெல்லிக்கனி மழையாக பொழிந்தது அட்சய திருதியை நாளில்தான். பகீரதன் சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிந்து அந்த தவத்தின் காரணமாக கங்கையை பூமிக்கு கொண்டு வந்த நாள் அட்சய திருதியை அன்றுதான். விநாயகப் பெருமானும் வேத வியாசரும் இதிகாசமான மகாபாரதத்தை அட்சய திருதியை நாளில்தான் எழுதத் தொடங்கினார்கள். பக்தன் சுதாமர் என்ற குசேலர் துவாரகாவில் உள்ள பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் இல்லத்திற்கு சென்றதும் பின் அவர் கோடீஸ்வரராக மாறியதும் இந்த அட்சய திருதியை நாளில்தான் நடந்தது. அட்சய திருதியை தினத்தன்றுதான் ஐஸ்வர்யலட்சுமி, தானியலட்சுமி அவதாரங்கள் நிகழ்ந்தன. பராசக்தியின் ஒரு அம்சமான சாகம்பரி தேவி இந்த உலகில் காய்கறிகளையும் மூலிகை செடிகளையும் அட்சய திருதியை தினத்தன்றுதான் உருவாக்கினார். ஜெயின் இனத்தவர்களுக்கு அட்சய திருதியை ஒரு புனித நாளாக கொண்டாடுகின்றனர். அட்சய திருதியை தினத்தன்று பிரம்மா உலகை படைத்தார் என்று புராணங்கள் சொல்கின்றன. அமாவாசைக்கு மூணாவது நாள் திருதியை. மூணாம் எண்ணுக்கு அதிபதி குரு. இந்த குரு உலோகத்தில் தங்கத்தை பிரதிபலிக்கிறார். எனவே குருவுக்கு பொன்னன் என்ற பெயரும் உண்டு. இதனால்தான் அட்சய திருதியை நாளில் பொன் வாங்குவது சிறப்பு பெறுகிறது. கும்பகோணம் பட்டீஸ்வரம் அருகிலுள்ள முளையூர் ஸ்ரீ பரசுநாத சுவாமி திருக்கோவிலில் அட்சய திருதியை தினத்தன்று சிவபெருமானுக்கு காசுமாலை அணிவித்து குபேர பூஜை நடத்துவார்கள். அப்போது சிவனை தரிசித்தால் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை.
ஒடிசாவில் பாரம்பரியமான பூரி ஜெகநாதர் கோவில் திருவிழாவில் ரத யாத்திரையின் போது வருடந்தோறும் 3 தேர்கள் வடிவமைக்கப்படுகின்றன. இந்த வடிவமைப்பு பணியில் 100 தச்சர்கள் ஈடுபடுத்தப்படுவார்கள். தேர் செய்யும் சடங்குகள் அட்சய திருதியை தினத்தன்றுதான் தொடங்கி தேர் வடிவமைப்பு பணி தொடங்குகின்றது. புராணங்களின்படி திருமாலின் அவதாரங்களில் ஒன்றான பரசுராமர் அவதாரம் செய்தது அட்சய திருதியை தினத்தில்தான் என சொல்லப்படுகிறது. அதனால்தான் இந்த நாளில் பெருமாளை வழிபடுவது உயர்ந்த பலனை தரும் என சொல்லப்படுகிறது. அக்ஷய திருதியை அன்றுதான் பாண்டவர்கள் சூரிய தேவனிடம் இருந்து அட்சய பாத்திரத்தை பெற்றார்கள். அக்ஷய திருதியை அன்று ஆல இலையில் மகா மிருத்யுஞ்சய மந்திரத்தை ஜெபித்து கடையில் வைத்தால் வியாபாரம் பெருகும். அன்றைய தினம் மிருத்யு சஞ்சீவனி மந்திரம் ஜெபித்தால் நோய்களின் வீரியம் குறையும். அட்சய திருதியை தினத்தில் lakshmi பூஜை, குபேர பூஜையை செய்ய ஐஸ்வர்யம் பெருகும். அட்சய திருதியை அன்று நாம் செய்யும் தானத்தின் பலன் கோடி பசுக்களை தானம் செய்ததற்கு ஒப்பானது என்று பாகவத புராணம் பேசுகிறது. அன்னதானம் அளித்தால் செல்வ வளம் பெருகும். குடை, விசிறி, காலணி ஆகியவற்றை தானமாக அளித்தால் இன்பமான வாழ்வு உண்டாகும். ஆடை தானம் செய்தால் ஆரோக்கியம் கூடும். தாகம் தணிக்க தண்ணீர், மோர் வழங்கினால் கல்வி வளர்ச்சி பெருகும். அட்சய திருதியை அன்று பச்சரிசி, உப்பு வாங்குவது நல்லது. மஞ்சள் மகிமை வாய்ந்தது. அட்சய திருதியை அன்று மஞ்சள் பொடி அல்லது மஞ்சள் கிழங்காகவும் வாங்கலாம். முழு முந்திரி, பாதாம் பருப்புகளை வைத்து சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து வழிபட்டு வந்தால் உடல் வகை துன்பங்கள் தணியும். வழிபாட்டிற்கு பிறகு முந்திரியை தானமாக அளிக்கலாம். இந்த புனிதமான நாளில் vishnu பகவானையும் மகாலட்சுமியையும் வழிபட்டு செல்வத்தையும் செழிப்பையும் நல்ல ஆரோக்கியத்தையும் பெறுவோமாக.